இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில இருபத்தி ஆறாவது மாநாடு வருகிற ஆகஸ்ட் பதினைந்து முதல் பதினெட்டு வரை சேலம் மாநகரத்தில் நடைபெற இருக்கிறது. மாநாட்டில் இரண்டாவது நாள் நிகழ்ச்சியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் தோழமை கட்சி தலைவர்களும் கலந்து கொள்கின்றார்கள். வெல்க ஜனநாயகம் என்கிற தலைப்பில் உரையாற்ற இருக்கிறார்கள். மாநாட்டின் நிறைவு நாளான ஆகஸ்ட் பதினெட்டாம் நாள் ஒரு மாபெரும் பேரணி பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதற்கு இடையில் காலந்தோறும் கம்யூனிஸ்டுகள் என்கிற ஒரு சிறப்புமிக்க நூல் வெளியீட்டு விழா இந்த மாதம் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி சென்னையில் காமராஜர் அரங்கத்தில் நடைபெற இருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு நூலை வெளியிடுகிறார்கள். தவ திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களும் கவி பேரரசு வைரமுத்து அவர்களும் நூலை பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். இந்நிகழ்ச்சிக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் டி ராஜா அவர்கள் தலைமை தாங்க இருக்கிறார்கள். மூன்றாவதாக வருகிற ஒன்பதாம் தேதி நாளை மறுநாள் அனைத்து தொழிற்சங்கங்களும் விவசாய சங்க அமைப்புகளும் இணைந்து
பதினேழு கோரிக்கை.
ஒன்றிய அரசாங்கத்தினுடைய மக்கள் விரோத, தொழிலாளர் விரோத, விவசாயிகள் விரோத கொள்கைகளை கண்டித்தும் பொதுத்துறை நிறுவனங்களை தனியார்மயமாக்குவதை கண்டித்தும் ஒரு நாடு தழுவிய ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முழுமையாக ஆதரிக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அந்த பொது வேலை நிறுத்த போராட்டத்திற்கு தங்களது முழு ஆதரவையும் தெரிவித்து அந்த போராட்டத்தை வெற்றியடைய செய்ய வேண்டுமாய் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம். நான்காவதாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற ஒரு பிரச்சார இயக்கத்தை மேற்கொள்ளப் போவதாக அறிவித்திருக்கிறார். தமிழகத்தை மீட்போம் என்கிற முழக்கத்தை சென்ற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முன்வைத்த முழக்கமாகும். அந்த முழக்கத்தை முன்வைப்பதற்கு அன்றைக்குரிய காரணம், தமிழ்நாடு தமிழ்நாட்டை அதிமுக ஆட்சி நடத்தி கொண்டிருந்தது. தமிழ்நாட்டை பிஜேபிக்கு அடகு வைத்திருந்தார்கள். பிஜேபியினுடைய ஆட்சிக்கு உட்பட்ட ஆட்சியாக, கட்டுப்பட்ட ஆட்சியாக அனைத்து மக்கள் விரோத கொள்கைகளையும் ஆதரிக்கக்கூடிய ஆட்சியாக அந்த ஆட்சி இருந்தது. அதனால் அந்த முழக்கத்தை அன்று நாக்கி முன்வைத்தோம். இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் தமிழகத்தை மீட்போம், யாரிடமிருந்து மீட்கப் போகிறார் என்பதற்கான பதிலை சொல்ல வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எலிப்பொறியில் மாட்டிக்கொண்ட எலி போல் இன்றைக்கு மாட்டிக்கொண்டு விழித்து கொண்டிருக்கிறார். தப்ப முடியாத அளவிற்கு தவிர்த்து கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி என்கிற எலிப்பொறிக்குள் எடப்பாடி பழனிசாமி வசமாக மாட்டிக்கொண்டார். அதிலிருந்து மீள முடியாமல் இன்றைக்கு தவிக்கிற நிலையில் பாஜகவோடு அதிமுக அணி சேர்ந்ததை அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், கீழ்மட்ட தொண்டர்கள் எவரும் ஏற்கவில்லை, நிராகரித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு பிரச்சார பயணத்தை அவர் மேற்கொள்கிறார். அதிமுக தொண்டர்களிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள, பிஜேபியிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள இந்த பிரச்சார இயக்கத்தை அவர் மேற்கொண்டிருக்கிறார். இவரும் பாஜகவும் என்ன முயற்சிகள் எடுத்தாலும் தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாது என்பதுதான் யதார்த்தமான நிலை. அமித்ஷா சொல்லுகிறார் கூட்டணி ஆட்சி என்கிறார். இன்று வரையில் அதை மறுத்து எடப்பாடி பழனிசாமி பேசவில்லை. கூட்டணி ஆட்சி இல்லை, எங்கள் கட்சியின் ஆட்சிதான் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லவில்லை. அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் யார் என்கிற கேள்விக்கு அமித்ஷா சொல்லுகிற பதில் அது அதிமுக முடிவு செய்யும் என்கிறார். அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அமித்ஷா இதுவரையில் கூறவில்லை. அதற்கும் எடப்பாடி எந்த பதிலையும் இதுவரையில் தெரிவிக்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை தன்வசப்படுத்தி தன்னை பலப்படுத்திக் கொள்வதற்கான அனைத்து முயற்சிகளிலும் பாஜக ஈடுபட்டு இருக்கிறது. ஏற்கனவே மகாராஷ்டிரத்தில் இத்தகைய முயற்சியை மேற்கொண்டு பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. அங்கே இருக்கிற கட்சிகளை உடைத்து, சிவசேனா கட்சியை உடைத்து, தேசியவாத காங்கிரஸை உடைத்து தன்வயப்படுத்தியிருப்பதை நாடு அறியும். அதே நிலையைத்தான் தமிழ்நாட்டிலும் அவர்கள் மேற்கொள்ள முயற்சிக்கிறார்கள். தங்களுடைய சொந்த பலத்தில் தமிழ்நாட்டில் எதுவும் செய்ய இயலாத நிலையில் அதிமுகவை கபலீகரம் செய்து தங்களை பலப்படுத்திக் கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஈடுபட்டிருக்கிறது, ஒன்றிய அரசு ஈடுபட்டிருக்கிறது. அப்படி அவர்கள் ஈடுபட்டிருப்பதற்கு எடப்பாடி அவர்கள் துணை போய்விட்டார்கள். அதிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ள முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கிறார். அவ்வளவுதான்.
பாரதிய ஜனதா கூட்டணியோட இப்போ அவங்க பேசிட்டு இருக்கும்போது அன்வர் ராஜா போன்ற முன்னாள் தலைவர்கள்லாம் வந்து தெரிவிக்கிறாங்க. அது பேசும் பொருளா இருக்கு. இப்போ அதையே ஒரு முன்னிலைப்படுத்தாம அதிமுக தொடர்ந்து அந்த அஹ், நடைப்பயணத்தை துவங்க இருக்காங்க.
அன்வர் ராஜா மட்டுமல்ல, அதிமுகவில் இருக்கிற பல தலைவர்கள் எங்களோட தொடர்பில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த கூட்டணியை விரும்பவில்லை, ஏற்க தயாராக இல்லை. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற வரையில் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று உறுதிபட தெரிவித்தார். ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரான பிறகு அதிமுகவோடு உறவு வைத்திருந்தார்கள். பிறகு அந்த உறவையும் முறித்து கொண்டு இனி ஒருபோதும் பாஜகவோடு நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம் என்று சத்தியம் செய்தார்கள். அந்த சத்தியத்தை மீறி, தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை மீறி இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையாக அதிமுக பொதுக்குழுவை கூட்டி இந்த முடிவெடுக்கவில்லை, தன்னிச்சையாக இந்த முடிவை மேற்கொண்டிருக்கிறார். ஆகவே அன்வர் ராஜா உட்பட அதிமுக இருக்கிற பல தலைவர்கள் இந்த கூட்டணியை விரும்பவில்லை. இந்த கூட்டணியோடு பாஜகவோடு சேர்ந்து போட்டியிட்டால் அதிமுக படு தோல்வியை சந்திக்கும் என்பதை அந்த கட்சியினுடைய பல தலைவர்கள் உணர்ந்திருக்கிற காரணத்தினால் பாஜக கூட்டணி கூடாது என்று சிலர் வெளிப்படையாகவும் சிலர் மறைமுகமாகவும் தெரிவித்து வருகிறார்கள். அது மட்டுமல்ல, அதிமுகவை உடைப்பதற்கு எல்லாவித முயற்சிகளையும் பாஜக மேற்கொண்டு வருகிறது.
பாஜகவுக்கு அதிமுக சுமையாக இருக்கக்கூடாது. பாஜகவுடைய இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுன்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. இதற்கு
நயினார் சொல்வதெல்லாம் பத்திரிகையில் செய்தியாக வருமே தவிர அதுக்கெல்லாம் உரிய மதிப்பு கிடையாது. முடிவெடுக்க வேண்டியவர் அமி இவர் நயினார் கிடையாது, அமித்ஷா தான் முடிவெடுப்பார். அமித்ஷா சொல்லிட்டு போயிட்டார், தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி, முதலமைச்சர் யார் என்பது அதிமுக பிறகு முடிவு செய்யும் என்று அவர் அறிவித்து விட்டார். எடப்பாடியும் அதை தான் சொல்கிறாரு. அமித்ஷா சொல்லிட்டாரு, அதனால் யாரும் அதை பற்றியெல்லாம் பேசாதீங்கன்னு தான் சொல்கிறாரு. அதனால் நயினார் சொல்வதெல்லாம் வெறும் வார்த்தை ஜாலங்கள், அது எடுபடாது.
சார், திமுக கூட்டணியில கம்யூனிஸ்ட் கட்சி நீங்க இடம் பெற்றிருக்கீங்க. அந்த கூட்டணியில பல சலசலப்பு ஏற்படுது. திமுக கூட உடஞ்சிருக்குன்னு சொல்லி பல்வேறு தரப்பு சொல்றாங்க. அது எப்படி
சலசலப்பு ஏற்பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள், பகல் கனவு காணுகிறார்கள். இங்கே எந்த சலசலப்பும் இல்லை, உறுதியாக இருக்கிறது.
இப்ப இந்த வருகிற தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் சார்பா எவ்வளவு சீட்டு சார் கேட்கலான்னு இருக்கீங்க? ஒற்றை இலக்கா, இரட்டை இலக்கா சார்?
இரநூத்தி முப்பத் இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் போட்டியிடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இல்ல, திமுக தலைமையிட்ட எவ்வளவு சீட்டு டிமாண்ட்?
அதான் அது பேசுகிற பொழுது பேசலாம். தேர்தல் அறிவித்த பிறகு திமுக சார்பு ஒரு குழு அமைக்கப்படும், எங்கள் கட்சியின் சார்பாக குழு அமைக்கப்படும். அந்த ரெண்டு குழுக்களும் சந்தித்து பேசி யதார்த்த நிலைமைகளுக்கேற்ப முடிவுகள் எடுக்கப்படும்.
அதிமுகவை பாஜக கபலீகரம் செய்ததுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா எடப்பாடி பேசும்போது அதிமுகவை யாரும் கபலீகரம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அவர் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு.
கபலீகரம் செய்ய முடியாதுன்னா கபலீகரம் செய்வது யாருன்னு சொல்லணும்ல. அவர் இன்னார் கபலீகரம் செய்ய முயற்சிக்கிறார்கள், அதற்கு நாங்கள் இரையாக மாட்டோம்னு எடப்பாடி சொல்லணும்ல. ஏன் அதை சொல்ல மறுக்கிறாரு?
ரைட்
எங்களை பத்தி ஒன்றும் திமுக கூட்டணி வந்து கவலைப்பட தேவையில்ல, எங்களை நாங்க பாத்துக்கிறோம்ட்டு அவங்க மட்டும்.
நாங்கள் எடப்பாடியை பற்றி நாங்கள் கவலைப்படலை, கவலைப்பட வேண்டியது அவர் தான் கவலைப்படணும். அவர் கட்சி காலியாக போக போகிறது. எப்படி மகாராஷ்டிரா மாநிலத்தில் தேசியவாத காங்கிரஸ் சிவசேனா கட்சிகள் கபலீகரமானதோ அதை போல அதிமுக கபலீகரம் ஆகிவிடும் என்பது குறித்து நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. எடப்பாடி தான் கவலைப்பட வேண்டும். நன்றி நன்றி நன்றி.
ரைட் நன்றி, வணக்கம்.